Friends, welcome to my channel. Today சமையலில் பார்த்தீங்கன்னா ரவை வச்சு ஒரு அருமையான கேசரி ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறோம். வாயில் வச்சதுமே கடைக்கூட டேஸ்ட்டில் நம்ம இன்றைக்கி ரவை கேசரி தான் பண்ண போகிறோம். நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு விசேஷம்னா டக்குன்னு செய்யக்கூடிய ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா ரவையை வச்சு இந்த கேசரி தான். சிம்பிளான மெத்தடில் டேஸ்டியான இந்த ரவை கேசரி எப்படி செய்யலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ போய் பார்க்கலாம். பாத்திரத்தில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். நெய் நல்லா சூடானமே இதில் முந்திரி, திராட்சை, பாதாம் சேர்த்திடுவோம். கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்திக்கோங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா ரவை கேசரிக்கு முந்திரி பருப்புலாம் அதிகமாக சேர்க்கும் போது சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த லோ ஃப்ளேம்லேயே நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், லோ ஃப்ளேம்லேயே வறுத்துட்டோம். இதை எடுத்து வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அதே நெய்யில் பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு வெள்ளை ரவை, நல்லா சன்னமான பொம்மை ரவைன்னு சொல்லி வாங்கிக்கோங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா சன்னமாக இருக்கும்போது ரவை கேசரிக்கு சூப்பராக இருக்கும். இப்போ இது லோ ஃப்ளேம்லேயே லைட்டாக வறுத்துக்கலாம். ரவையை பாருங்கள், லோ ஃப்ளேம்லேயே ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்துட்டு இந்த அளவுக்கு வறுத்தா போதும். ரொம்ப வறுக்கும் போது ரவையோட கலர் பார்த்திங்கன்னா சேஞ்ச் ஆயிரும். இப்போ இதை எடுத்து நம்ம வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அதே கடாயில் மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம எந்த கப்பில் ரவை எடுத்தோமோ அதே கப்பில் மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக food colour, yellow food colour சேர்த்திருக்கேன். இது கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்துக்குவோம். தண்ணி பாருங்கள் நல்லா கொதிச்சுட்ருக்கு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நம்ம வறுத்து வச்சுருக்க ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக இதை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்தும் போது கட்டி இல்லாமல் நமக்கு வரும். கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்க, கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ இதை லோ ஃப்ளேமில் ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்தோம்னா பாருங்கள், ரவை பார்த்திங்கன்னா நல்லாவே குக் ஆகிட்டு இருக்கு பாருங்கள். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கிறேன். நெய் விட்டுட்டு இது நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா சுகர் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப் ரவைக்கு பார்த்திங்கன்னா ஒன்றே கால் கப் அளவுக்கு நான் சுகர் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கூட இனிப்பு சேவை தேவை அப்படின்னா இன்னும் கூட நீங்கள் ஒரு கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த மெஷர்மெண்ட்டே கரெக்டான அளவு தான். சுகர் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணும்போது சுகர் பார்த்திங்கன்னா நல்லா மெல்ட் ஆகி ரவையோட பாருங்கள், சர்க்கரை பார்த்திங்கன்னா நல்லா மெல்ட் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் இன்னும் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கிறேன்.
இது ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம மூடி போட்டு லோ ஃப்ளேமில் மூடி வச்சிடலாம். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரவா கேசரி சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஏலக்காய் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக தட்டி வச்சுருக்கேன், அது இதில் சேர்த்திக்கிறேன். இது கூடவே பார்த்தீங்கன்னா நெய்யில் வதக்கி வச்சுருக்கிறேன் முந்திரி, திராட்சை, பாதாம் அதையும் சேர்த்திட்டோம். இப்போ ஒரு நிமிஷம் மட்டும் லோ ஃப்ளேமில் மூடி போட்டு வச்சிடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி தான் நான் மூடி போட்டு வச்சுருக்கேன். மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்தோன்னா பாருங்கள், நமக்கு சூப்பரான ரவா கேசரி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். வாயில் வச்சதுமே கரையக்கூடிய டேஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ரவா கேசரி நல்லா அருமையாக வந்திருக்கு. நம்ம வீட்டில் ஏதாவது கெஸ்ட்டு வந்துட்டாங்க, இல்லை வீட்டில் ஏதாவது விசேஷம் அப்படின்னா நம்ம பார்த்திங்கன்னா ரவை வச்சு டக்குன்னு செய்யக்கூடிய இந்த ரவா கேசரி பாருங்கள். இங்கே நான் பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக டேஸ்ட்டாக பண்ணியிருக்கேன். நீங்களும் இதை போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.